இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு குமார் சொல்லுங்க.
அதான் இப்போ இவர் நண்பர் பொன்ராஜ் சொன்னது, அவர் கிட்டத்தட்ட சொன்னதில் பாதி உண்மை இருந்தாலும் கூட இதே நீதிமன்றம் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால்,
ம் ம் ம்
Super sir.
Attorney ஜெனரலை,
ம் ம் ஆ பேசுங்க பேசுங்க.
இப்போ நான் பேசுறது சரியா இருக்கா? அட்டர்னி ஜெனரல் வழியாக குடியரசுத் தலைவர்கிட்ட குடியரசுத் தலைவர்கிட்ட இந்த கருத்தை கொண்டு போய் பாராளுமன்றத்துக்கு அறிவுறுத்தல் செய்து பாராளுமன்றத்தில் இதற்கான இந்த கிரே ஏரியாவை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு குரிய ஒரு ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு டைமை கொடுத்து நீங்கள் பண்ணலைன்னா நாங்கள் இதை பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்னு அட்லீஸ்ட் தெரியப்படுத்திருக்கணும்.
ம் ம் ம்
ஒரு பொறுப்புள்ள நீதித்துறை அதை செய்திருக்கணும்.
ம் ம்
அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அது நீதி உச்சநீதிமன்றத்தை நான் குறை சொல்லலை. அந்த நீதிபதிகள் இதெல்லாம் உச்சநீதிமன்றங்கிறது ஒரு ஒரு நிறுவனம், அதில் பணியாற்றவர்கள் பல்வேறு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம் ம்
அது அவங்க சட்டத்தின்படி சட்டத்தின் பார்வையில் தீர்ப்புகள் வழங்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே நடந்தது என்ன தெரியுமா? மக்களாட்சி, மக்களாட்சியின் மாண்பை மதிக்கிற, மக்களாட்சியின்படி அதிகாரத்தை செய்கிற, ஆட்சி செய்கிற ஒரு மாநில அரசே தனக்குரிய அதிகாரத்தை மத்திய அரசிடமிருந்து மாநில ஆளுநரிடமிருந்து தனக்கு அதிகாரம் வர வேண்டும் என்பதற்காக தங்களுடைய மரியாதையை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் ம் தமிழ்நாடு அரசு தன்னோட மரியாதையை குறைச்சிக்கிடுச்சா?
ஆமாம், ஆட்சித்துறைக்கு இந்த அதிகாரம் இது ஜுடிஷியரி தானே பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ ஒவ்வொரு விஷயமும் எப்படின்னா ஜுடிஷியரி இந்த அதிகாரத்தை அவங்க எடுத்திருக்காங்க.
ம் ம்
சட்டம் இயற்ற வேண்டிய சட்டமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதிமன்றம், இதை எல்லாத்துக்கும் தனித்தனி அதிகாரம் இருக்குது என்று நான்
ம் இல்ல, மத்திய பாஜக அரசு இந்த மாதிரி ஆளுநர்கள் மூலம் குடைச்சல் கொடுக்குறாங்கன்றதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
சார்ட்ட சார்ட்ட ஒரே ஒரு கேள்வி
இல்லை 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 நான் முடிச்ச முறை சொல்லுங்கள். எனக்கு லாஸ்ட் டைம் இல்லை டைம் இல்லை
இல்லை, அந்த கேள்வி தான் நான் ஒன்றும்
ம் சொல் சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் நான் முடிச்ச முறை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் டைமில் நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்புறம் முடிஞ்சால் பதில் சொல்லுவேன்.
இல்ல, மத்திய பாஜக அரசு இந்த மாதிரி பண்ணுதுங்கிறத ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
இல்லை சார், ஆட்சி நான் ஆட்சி வந்து நரேந்திர மோடியவும் நான் ஸ்டாலின் அவர்களையும் ஒரே சம அளவில் தான் வைத்து பார்க்குறேன்.
இல்லைங்க, பாஜக அப்படி பண்ணுதுங்கிறத ஏற்கிறீங்களா இல்லையா?
மான எது யார்
பாஜக இந்த மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்களை வந்து ஆளுநர்கள் மூலமா குடைச்சல் கொடுக்குறங்கிறத ஏற்கிறீங்களா இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை, பண்ணவே இதெல்லாம் நம்ம பிரச்சாரம் பண்ணுறோம் மேடையில், அது அல்ல, சட்டமே அப்படி தான் இருக்கிறது.
ம் ம் இல்ல ஒரே ஒரு ம் இல்ல ஒரே ஒரு நிமிஷம்.
சட்டத்தில் குறை இருக்கிறதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேனே.
அதான் என்ன சொல்றாங்க, ராஜ்பவனில் போட்டி அரசாங்கம் நடத்தும் ஆளுநர் மாநில நிர்வாகத்தை சீர்குலைக்கும் கருவியாக ராஜ்பவனை மாற்றி இருக்கின்றனர், ராஜ்பவனை மத்திய ஆளுங்கட்சியின் முகாம் அலுவலகமாக மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற கருத்தெல்லாம் வருது, ஏற்கிறீங்களா?
முந்நூற்றி ஐம்பத்தாறுக்கு முன்னே எடுக்கிறதுக்கு முந்நூற்றி ஐம்பத்தாறில்
ஆ
அந்த வழக்கில் கோர்ட்டு தலையிடுவதற்கு முன்னால் என்னெல்லாம் இருந்தது, இப்போ என்னெல்லாம் இல்லை.
ம் இல்ல, இப்ப நான் சொன்னது வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்த திரு மோடி சொன்னது.
சரி, அவன் இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்திருக்கிறோம்.
இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, அதையும் கேளுங்க.
எல்லா எல்லா நேரத்திலையும்
ஆளுநர் மாளிகைக்கு இருக்கும் மதிப்புக்கும்
சார்
சார்
மரியாதைக்கும்
பிரிவினைவாதத்தை அப்பயே பேசியிருக்காரு
சார்
கண்ணியத்துக்கும்
மோடி.
எல்லா எல்லா
கட்டுப்பட்டே, இருங்க இருங்க முடிச்சிடுறேன். ஆளுநர் மாளிகைக்கு இருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் கண்ணியத்துக்கும் கட்டுப்பட்டே ஆளுநர் இழைத்து வரும் அநீதிகளை அமைதியாக சகித்து கொண்டிருக்கிறோம், இனியும் அப்படி இருக்க முடியாது. குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடி கமலா பெனிவாலை பார்த்து பேசியிருக்கிறாரு,
சொல்லியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி கலைஞர் பேசியிருக்காரு, எம்ஜிஆர் பேசியிருக்காரு, ஜெயலலிதா பேசியிருக்காங்க, எல்லாரும் பேசுவாங்க சார்.
மோடியும் பேசியிருக்காரு. ஆ
செயல்படுத்த முடியாது, செயல்படுத்த முடியாது.
இல்லை இல்லை, அதாவது இப்போ நரேந்திர
ஏன் செயல்படுத்த ஏன் இல்லை ஏ இல்லை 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 அது அதுக்கு அது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற, ஒரு குடும்பத்துக்குள்ளே அப்பா பிள்ளைகளுக்கு நடக்கிற, அண்ணன் தம்பிக்குள்ளே நடக்கிற அது மாதிரி.
என்ன லாஜிக் இது? ம்
ஆனாலும் அதுக்குரிய ஒரு ஒரு யூனிக் பவர் இருக்கு இல்லையா, அந்த பவரை மதிச்சு தான் அவங்க இருந்திருக்காங்க.
ம்
இத்தனை வருஷமாக அப்படி தான் வந்திருக்கிறது.
ம்
ஆனால் இப்போ நம்ம லட்சுமண ரேகையை தாண்டி நீதித்துறை என்பது அரசியல் சாசனப்படி யார் நடக்கவில்லை என்றாலும் அதை விசாரித்து தண்டித்து விளக்கம் அளித்து அளிக்க வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் அதுக்கு இருக்கே தவிர ஒரு பேப்பர் வெயிட்டை தூக்கி அவங்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
ம் ரைட். நீதித்துறை பார்டரை கூட நீங்க வைங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல ஒரு நிமிஷம், இல்ல மத்தியில நம்ம மத்தியில யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் அந்த ஆளுங்கட்சி அல்லாத ஒரு மாநில கட்சியோ இல்ல தேசிய கட்சியோ ஒரு மாநிலத்தை ஆளும்போது ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுத்துருக்குறாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியும் பேசியிருக்கோம்.
ஒரு பேப்பர் வெயிட்டை இதை தூக்கி இப்படி வைக்கலாம்னா முடியாது. அது பாராளுமன்றம் தான் செய்யணும். குடைச்சல் சார்
இப்பயும் நம்ம பேசுறோம். இப்ப பேசுறத நியாயப்படுத்துறீங்க, அப்ப பேசுறத கடந்து போலான்னு
சென்னாரெட்டி இல்ல பர்னாலா பர்னாலா என்று
ஒரே ஒரு கேள்வி,
சொல்றீங்க.
பர்னாலா என்று ஒரு ஆளுநர் இங்க ரெண்டு முறை இருந்தார் அல்லவா?
ம் ம்
அவர் இருக்கும்போது ஏன் இந்த பிரச்சனை வரல?
ம்
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்,
இல்லை ஏன் வரல? இப்போ ஆளுநர் நீங்க ஆளுநர் பொசிஷனை தானே நீங்க கொஸ்டின்
ஏதோ ஒன்று சின்னதை மட்டும்.
ஒரே ஒரே ஒரு கேள்வி, பத்து செகண்ட் மட்டும்.
எழுப்புறீங்க.
இந்த ஸ்டாலின் மோசமானவர். அந்த அதுக்கு முன்னால் ரெண்டு சட்டம் ஏற்றுனாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபதில், அவர் என்ன ஆளு?
ம்
ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள சட்டத்தையும் தானே இதோட சேர்த்து சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஸ்டாலின் மோசமானவர், உங்களுக்கு பிடிக்கல, அவர் தப்பாக பண்ணிட்டாரு, போயிட்டாரு திமுக.
நான் அப்படி சொல்லவே இல்லை
ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ளதை ஏன் நீங்கள் வந்து கொடுக்கல?
சார்.
இதுவரை கொடுக்காம இருந்திருக்கு.
இந்த பத்து பில்லு என்னது?
ம் எஸ் ஓகே.
பத்து பில்லு பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்டது. யூசிஜி ஃபார்ம் பண்ண காலத்திலிருந்து யூசிஜி ஆக்ட் பிரகாரம் மத்தியில் குடியரசுத் தலைவரும் மாநிலங்களில் ஆளுநரும் வேந்தராக இருக்க வேண்டும் என்பது கிரவுண்ட் ரூல்ஸு.
ம் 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 சரி.
அதன்படி அது நடந்து கொண்டிருக்கிறது.
குஜராத்தில் ஏன் மாற்றினாங்க?
அதை
ம்
குஜராத்தில் ஏன் மாற்றினாங்க?
ஆளுநரும் முதலமைச்சரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா இப்போ நம்ம ஊரில் கொடியை கொடியை கொடியேற்றுறதுக்கு கலைஞர் பீரியடில் மாற்றி வச்சாங்க.
ம் ம்
அது அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, இது என்ன
அட்ஜஸ்ட்மெண்ட் தான்
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைங்க, அரசியலமைப்பு படி
அவங்க வீட்டில் இருக்க
அவங்களுக்குள்ள
செஞ்சா
அதெல்லாம்
அதாவது
போதும்.
அவங்களுக்குள்ள அது
உங்களுக்கு எனக்கு பிடிச்சிக்கிறது
கொடியேத்துறதுங்கிறது சார்,
கொடியேற்றுறது கொடியேற்றுறது கொடி
அரசியலமைப்பு தாங்க
கொடியேத்துறதுங்கிறது
பிளாக் யார் ஏத்துறது
வேணும்,
வாங்கின ஒரு உரிமை
சட்டத்தில் எங்க இருக்கு?
அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம் இங்க.
இல்ல, அது இணக்கம், அவங்களுடைய இணக்கமான சுமூகமான உறவை பொறுத்து அவங்கவுங்க பண்ணிக்கிடுறாங்க.
சார். இங்க இல்ல
ஏன் அப்ப அப்ப
ஸ்டாண்டிங்
இல்ல இல்ல அப்படி
எடப்பாடி
இல்ல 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 இல்ல
கிடையாது.
பழனிசாமி இருக்கும்போது
இல்ல
அதாவது
ஏன்
ஸ்டாண்டிங் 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 இல்ல இல்ல ஸ்டாண்டிங் இல்ல அப்படி நிறைய நடந்திருக்கு, அப்படி நிறைய நடந்திருக்கு.
என்னங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறதாங்க, கான்ஸ்டிடியூஷன் படி நடக்கிறதா. உங்களுக்கு எனக்கும் பிடிக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன வார்த்தை?
அதை தான் நான் சொல்றேன். அப்படி நிறைய விஷயங்கள்
இணக்கம் வேற.
இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதெல்லாம் தவறான வார்த்தை.
நடந்திருக்கிறது. இல்ல இல்ல அது இல்ல இல்ல அவங்க பர்னாலா கூட எப்படி பர்னாலா பர்னாலா இங்க எத்தனை முறை இருந்தாரு?
இல்ல இல்ல அதாவது
சரிங்க, கேளுங்க, பிரச்சனை இல்ல.
ஆ அதனால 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 ஆளுநர் பவர், ஆளுநர் போஸ்ட், குடியரசுத் தலைவர் போஸ்ட், துணை குடியரசு தலைவர் போஸ்ட், இதெல்லாம் கொஸ்டின் பண்ணிட்டு கேவலப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாதுங்கிறேன் நான்.
சரி, உங்க பாயிண்ட்டுக்கே வரேன் திருக்குமார். யாரு கேவலப்படுத்துறீங்க?
அவங்க கேவலமா நடந்துக்க கூடாதுன்னு சொல்லுங்க.
ஏன்னா ஏன்னா குடியரசுத் தலைவர் உணர்ச்சி வயப்பட்டு அந்த வார்த்தைகளை அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது உண்மைதான். அது நான் நானும் அதே வார்த்தையை அதே விவாதம் அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு சாயங்காலம் சுப்ரீம் கோர்ட்டை நீதித்துறை ட்ரில் டைம் பாம்பு வச்சு அடிச்சிருக்குன்னு நான் மூணு நாலு டிவியில் சொல்லியிருக்கேன்.
ம் ம் இப்போ ஆளுநர் பண்ணது சரியா?
யாரு என்ன தப்பு என்ன பண்ணாரு?
ஆளுநர் பண்ணது சரியா?
ஒரு தப்பு சட்டத்தில் ஆஸ் it is சட்டத்தில் என்ன இருக்கோ அதை தான் பண்ணாரு சார்.
மூ மூணு வருஷம் வச்சிருக்கலாமா?
இரநூறுல ஏ இரநூறுல வித் ஹோல்டு வச்சிருக்கலாம்னு
மூணு வருஷம் வச்சிருக்கலாமா? மூணு வருஷம் வச்சிருக்கலாமா?
சார் என்ன சார்
இருக்கு.
வச்சிருக்கலாமா?
As soon as possible as soon as பாசிபிளுக்கு டைம் கொடுக்கல.
அதில் பண்ணது தப்பா சொல்றீங்க
ரைட்.
சார்?
சார்
இருநூத்தி ஒண்ணுல இருநூத்தி
சார் ரெண்டாவது
இங்க இருங்களேன்,
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க
முறை பாஸ் பண்ணி வந்தா நீங்க
ஆளுநர் இங்க பாருங்களேன்.
சார் இருங்க ஒரு நிமிஷம்
உங்களுக்கு கான்ஸ்டியூஷனே
சரி, இரு, முடிச்ச உடனே அடுத்து
ஒரு நிமிஷம் ஒரு
தெரியல
வரேன், அடுத்து வரேன்,
நிமிஷம் ஒரு நிமிஷம்
கவர்னருக்கு.
அடுத்து வரேன், அடுத்து வரேன்.
ஒரு நிமிஷம் சார்
இருங்க இருங்க, அவர்
கவர்னர் தப்பா பண்ணிட்டு
பொன்ராஜ் ஒரு நிமிஷம் பொன்ராஜ் ஒரு
முடிச்சிடட்டும், முடிச்சிடட்டும், முடிச்சிடட்டும்.
தப்பா பண்ணலன்னு சொல்றாரு.
நிமிஷம் இருங்க.
அவர் எப்படி
இருங்க இருங்க பொன்ராஜ், அவர்
இங்க பாருங்க, one sixty
ஏத்துக்கிறது நீங்க
முடிச்சிடட்டும். இருங்க இருங்க
three one sixty three sub clause டூல ஒரு ஆளுநருக்கு
சார்?
இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும், அவர் முடிச்சிடட்டும்.
ஒரு ஒரு ஆளுநருக்கு தன் விருப்பப்படி செயலாற்றுவதற்குரிய அதிகாரம் இந்த அரசியல் சாசனப்படி ஒரு மாநில ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டால், இது நல்லா புரிஞ்சுக்க ஒவ்வொரு வார்த்தையும், அது பற்றி ஆளுநரின் முடிவே அறுதியானதாகும்.
ம் ம்
அதில் தான் இப்போ அவர் ஆர்குமெண்ட்டே அதான்.
ஒரே நிமிஷம்.
இன்னைக்கு அவர் ஆர்குமெண்ட் அதான்.
இந்த தீர்ப்பு நீங்க படிச்சிருப்பீங்களா எனக்கு தெரியல. தீர்ப்புல என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு பாயிண்ட் இருக்கு. நாங்க மறுபடியும் ஆளுநர் இந்த மசோதாக்கு ஒப்புதல் அளிக்கணும்னு நாங்க கொடுத்தாலும் அவர் பண்ண மாட்டாரு. அவர் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்சு நாங்களே எங்களுக்குள்ள பவர் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி இதை அமல்படுத்துறோம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் உங்ககிட்ட அனுப்புனாலும் நீங்க பண்ண மாட்டீங்க.
ஆமாம்,
அது எல்லா ஆளுநர்கள் ஆர் என் ரவியை மென்ஷன் பண்ணி தான் சொல்றாங்க. இவர் பண்ணுன்னு சொன்னாலும் பண்ண மாட்டாரு, நாங்களே பண்ணிக்கிறோம்னு. இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
குடியரசுத் தலைவர் பேரில் தான் இந்த நாட்டினுடைய சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. அவர் கதி அவர் அவர் தலை பேரில் தான் இந்த நாட்டினுடைய அத்தனை அமைப்புகளும் இயங்குகிறது.
ம்
மாநிலத்தில் ஆளுநர் பெயரில் இயங்குகிறது.
ம்
குடியரசுத் தலைவருக்கு எதிரான கேள்வியை கேட்பதற்கோ குடியரசுத் தலைவர் எடுத்த முடிவுகளை அழைத்து பேசுவதற்கோ நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை.
ம்
அவங்களுக்கு வீட்டோ பவர் இருக்கிறது.
அது அரசியல் சாசனத்துக்கு
சரி.
இருங்க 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 நான் சொல்றேன் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
விரோதமா இருந்தா கேள்வி கேட்கலாம். அரசியல் சாசனத்துக்கு விரோதமா இருந்தா கண்டிப்பா கேள்வி கேட்கலாம்.
ஒரு விரோதமும் இல்லை இதுல, ஒரு விரோதம் ஏன் ஒரு என்ன நான் சொன்னல ஏற்கனவே,
அப்படி ஒன்றும் பெரியதெல்லாம் கிடையாது.
ம்
பாராளுமன்றத்தை அட்டர்னி ஜெனரலை கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்கிறது, இதற்கு தீர்வு காண வேண்டும், இதற்கு நீங்கள்
ம்
அதுக்கு தான் முதல்ல செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க சார்.
சட்டத்தை ஏற்றுக்க வேண்டும் சொல்லியிருந்தால் அந்த ஒரு வேலையை ஏன் இவங்க செய்யலை நீதிமன்றம்? இதுதான்
ரைட்.
ஜுடிஷியரியுடைய பவர் என்னன்னு
என்னோட கேள்வி.
சரி, நன்றி நன்றி.
தெரிஞ்சுக்கோங்க.
ஆகையினால் இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
ஆ சுருக்கமா.
ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ
ஆகையினால
ஆகையினால இருங்க.
பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஆகையினால இவங்க இவங்க நீதிமன்றம் இதை தவறாக பயன்படுத்தி விட்டது என்பது நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
இதற்கு தகுந்த சூட்டபிளான ஆக்டை உடனே கொண்டு வருவாங்க.
ம்
அரசியல் சாசன பெஞ்சுக்கு இது போகும், அதில் இது மாற்றி அமைக்கப்படும்.
ம் ம்
முதலமைச்சர் எந்த அப்பாயின்மெண்ட் போட்டாலும் எல்லாம் ரத்தாகும், எல்லாம்
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ரைட்.
ரத்தாகும், எல்லாம் ரத்தாகிவிடும்.
ஏற்பாடு ஏற்பாடு
நன்றி நன்றி நன்றி.
இல்ல இல்ல அதாவது
பண்ணிட்டீங்களா?
எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது சார், நடந்து கொண்டு இருக்கு.
ஏற்பாடு
சட்டத்தை நான் நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் இது நடக்கணும், இது இருக்கணும். இந்த நாட்டில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நிலைமை இருக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
இல்ல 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 இல்ல
ரைட், நன்றி நன்றி.
நீதித்துறை ஒரு நீதித்துறை என்பது நீங்க ஆளுநர் எப்படி நியமனம் விமர்சிக்கீங்களோ அதே நிலை தான் நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கும்.
சரி, நன்றி நன்றி. வர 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 ஓகே
அவங்களும் அட்வொகேட்டாக இருந்து ஜட்ஜ் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க. அவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடாக இருக்காங்க.
ஓகே
ஆனால் அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் இதை பேசுகிறேன்.
Right okay. Kumar.
இப்போ இங்கே லேட் ஆகிட்டுது, கால நிர்ணயம்லாம் பண்ணியிருக்காங்களே. ஜுடிஷியரியை ஆரம்பித்து குடியரசாகி இன்னைக்கு எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுறது. முப்பத்தஞ்சு வருஷம் என்கிட்டயே ஒரு நாலஞ்சு கேஸ் என்னால் சொல்ல முடியும். முப்பத்தஞ்சு வருஷம் கோர்ட்டுக்கு இருந்து அலைஞ்சு சாகுறான். யார்? வாதியும் பிரதிவாதியும். தகப்பன் செத்து மகன் செத்து பேரன் நடத்திக்கிட்டு இருக்க கேஸெல்லாம் இருக்கிறது. இதை நீங்கள் டைம் லிமிட் பண்ணுங்களேன், டைம் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு யாராவது கேட்குறாங்களா? யார் பண்ணுறது இதை? இதை யார் பண்ணுறது?
இந்த ஒரு தடவை கேட்க
அப்போ அப்போ அவங்க முதுகுல இருக்கிற அழுக்கை அவங்க கழுவ முடியல.
மிரட்டிட்டீங்கல்ல.
அப்போ பாராளுமன்றத்துக்கு ஒரு உள்துறை முடிவெடுக்கணும், பிரதமர் முடிவெடுக்கணும், மாநிலங்களில் ஆளுநரை போட்டு நம்ம அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
ஆளுநர் தனியாக அவருக்கு ஒரு ஒரு அட்வொகேட் கூட கிடையாது. அவர் தான் அட்வொகேட் அட்வொகேட் ஜெனரல் இல்லைங்க.
ஏன் ஆளுநருக்கு
ஆள் தமிழ்நாட்டில் அட்வொகேட் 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 ஜெனரல் வழக்கறிஞரை நியமிக்கணும்னு அவர் தான் நியமிக்கணும் சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் அவருக்கே தெரியாமல் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
என்ன என்ன இல்ல இல்ல
அவர்கிட்ட கையெழுத்துக்கு போகும்,
சரி,
அவருக்கு என்ன
கையெழுத்துக்கு போகும்.
இருங்க இருங்க இருங்க, முடிச்சிடு முடிச்சிடு.
ஆக குடியரசு எது எடுத்தாலும் உள்துறை குடியரசுத் தலைவரோட குடியரசுத் தலைவரோட ரெப்ரசன்டேட்டிவாக அவருங்க இருந்துட்டு இருக்காரு.
ம்
அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் ஆளுநர் தாக்குறது, போகிறது, வாரது இதெல்லாம் பண்ணுறதன் மூலம் அதற்கு நீதித்துறையும் ஒத்துழைத்ததால் ஆட்சி மக்களாட்சி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மாநில ஆட்சியாளர்களே தங்களுடைய அதிகாரத்தை மத்திய அரசுக்கு அதிகாரத்தை குறைப்பதாக நினைத்து கொண்டு மாநில அரசு தங்களுடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை.
ம்
ஆனால் இந்த நிலைமை மாற்றி அமைக்கப்படும்.
நன்றி நன்றி நன்றி.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஒரு சார், இவர் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் யார் கவர்னர் என்ன வச்சிருக்காருன்னா, ஏதோ பெரிய வேதத்தை எழுதிட்டது மாதிரி, there is no such thing as Dravidian model, it is an expired ஐடியாலஜின்னு அவருடைய அவருடையன்னா ஆர் என் ரவியோடது இல்லை, ஆளுநருடைய எக்ஸ் பக்கத்தில் வச்சிருக்காரு.
இல்லை இல்லை,
இதை கொண்டாடலாமா, பாராட்டலாமா?
உங்களுக்கு பாராட்டலாம்னா பாராட்டுங்க,
அப்ப அசிங்கப்படுத்தலாம்னா அசிங்கப்படுத்தலாம் தானே.
நீ நீ நீங்க
இந்த மனுஷன் இந்த
சரி சரி,
பாராட்டுறதானா பாராட்டுங்க.
இந்த மனிதர்
ஓகே, ரைட்.
அது ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட இதை இதை
தன்னுடைய தன்னுடைய சார், இது இது என்னுடைய வரிப்பணத்தில் பராமரிக்கப்படுகிற ஒரு இது கணக்கு.
அவர் அவர் அவருடைய கருத்தை சொல்றாரு. அவருடைய
அது ஆர் என் ரவியோட கருத்தா இருக்கலாம்,
என்னைய பேச.
சரி, ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி.
ஆளுநரோட கருத்தா எப்படி இருக்க முடியும்?
அவரோட கருத்தை தானே சொல்லியிருக்காரு.
ரைட்.
இதுல அவரோட கருத்தை தானே சொல்லியிருக்காரு.
என்ன என்ன சில வார்த்தைகள் மட்டும் மணிகண்டன்.
இல்ல இல்ல இல்ல, இது அதிகாரப்பூர்வ பக்கத்துல வச்சிருக்காரு, ராஜ்பவன்
நான் படிச்சுட்டு சொல்றேன், எனக்கு
சரி இரு.
தமிழ்நாட்டுல
ஐயா கனகராஜ் ஐயா,
கருத்து கொடுங்க, நான் படிச்சுட்டு சொல்றேன். படிச்சுட்டு நான் நான் படிச்சுட்டு
ராஜ்பவன் பக்கத்துல இருக்கு.
கனகராஜ் ஐயா, கனகராஜ் ஐயா, தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதி முத்தமிழர் கருணாநிதி இந்துக்கள் என்றால் திருடன் அப்படின்னு பொதுவெளியில பேசி இந்துக்களை கேவலப்படுத்துறாரு.
சரி, ஆ
சார் அது வந்து கலைஞர் சொல்லல, எங்க பாருங்களேன், அது வந்து அவர் இவர் எழுதுனதுல குறிப்பிட்டிருக்கு அப்படின்றதா சொன்னாரு.
அது சரிங்களா? கோர்ட்ல போய் நமக்கு இல்லைன்னு மறுதளிச்சார்.
மறுபடியும் மறுபடியும் தவறான தகவலே சொல்லாதீங்க சரியா?
கோர்ட்ல போய் இல்லைன்னு மறுதளிச்சார்.
ஒரு பாஜக காரன் என்பவன் தான்
ரைட்.
பந்தயம் கட்டிக்கலாமா?
வந்து இந்த திருட்டுத்தனமான பொய்
இப்ப நான் அனுப்பட்டுமா?
இல்ல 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 இல்ல.
பரப்புகின்ற வேலையை வந்து தொடர்ந்து செய்றீங்க.
சரி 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 சரி, விடுங்க.